எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவு ராசி பலன்கள் பார்ப்போம். அக்டோபர் மாதம் புதன்கிழமை ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள், வளர்பிறை, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, நல்ல நாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி நவமி திதி மாலை மூன்று மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் அதிகண்ட நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், மிதுன ராசிக்கு சந்திராசிரமம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அதாவது கல்விக்கு அதிபதிக்கான பூஜை. இந்த நவராத்திரியின் நிறைவு நாள். இந்த நாள்ல வந்து ஆயுத பூஜைனா நம்ம ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ணணும் இல்லை. நமக்கு தொழில் அன்றாடம் பயன்படுகின்ற உபயோகப்படுத்துகின்ற பொருட்களுக்கு ஒரு கௌரவ அங்கீகாரங்களை தருகின்ற ஒரு நல்ல நாள். நம்மளுடைய படைக்கலன்களில் இருக்கின்ற பொருட்களை மீண்டும் சுத்தம் செய்து அதை சரி செய்து மீண்டும் பயன்படுத்துகிற ஒரு நல்ல நாள். இந்த நாளில் அனைத்து வகையான பூஜைகளும் வெற்றி தரக்கூடிய அமைப்பு உள்ளது. அதுவும் இந்த புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாசம் செய்யும் போது சிறப்பை தரும். அதாவது ஏற்கனவே சொன்ன ஆயுத பூஜையை காலையில போடலாம் அல்லது மாலையில போடலாம். நான் பத்து மணிக்கு போடுறேன் அப்படின்றதுக்கும் டைமிங் இருக்கு. நம்ம நல்ல நேரத்திலேயே போட ஆரம்பிச்சிருங்க, அதுவே பெஸ்ட்டு. இந்த நேரத்தை பயன்படுத்துங்கள். ராகு கால நேரத்தை மட்டும் அதிகபட்சமாக தவிர்ப்பது மிகுந்த சிறப்பை தரும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். வெற்றி, கொண்டாட்டம், கேளிக்கை, எல்லா விதமான நற்செயல்களும் நற்பலன்களும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் சிறப்பாக இருக்கிறது. பயன்பெறுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இரண்டு நாளாக இருந்த மனப்பிரச்சனைகள் மாறி தெளிவான மனநிலைக்கு வந்து விட்டீர்கள். மிகவும் சிறப்பான அமைப்பு. இன்று நீங்கள் செய்ய நினைத்ததில் தாராளமாக செய்து வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. ஜெயித்து காட்டுங்கள். மிதுன ராசி அன்பர்கள், மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சந்திராசிரமம் ஆரம்பம். மனதில் தேவையற்ற இனம் புரியாத அலைச்சல், சண்டை சச்சரவு, மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த வெற்றியையும் மகிழ்ச்சியும் தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான ஒரு நாள், சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் மனது ஏதேனும் ஒரு வகையில் ஓய்வை விரும்பும். அதாவது என்னன்னா, வாக்கு கொடுத்துட்டு செய்ய முடியாம போகுதுன்ற ஒரு மன கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி குழந்தை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பை தரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். லாபங்கள் உண்டு. ஆனால் கவனம் எச்சரிக்கை தேவை. நீங்க வந்து ரொம்ப ஒரு ஜாலியா எல்லாத்தையும் நடத்திடலாம்னு முடியாது. சகோதர வழியில் பிரிவினையோ அல்லது தேவையற்ற பேச்சு வம்பு வழக்கம் ஏற்பட காத்திருக்கிறது. குழந்தைகள், சிம்மராசி குழந்தைகள் வந்து சில விஷயங்கள் ஆர்வ குறைபாடோடு இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா வகையான விஷயங்களையும் முன்னின்று செய்தால் உங்கள் வாழ்வியலும் கல்வியிலும் நீங்கள் சிறந்து விளங்க வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. பக்தி மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு, மிகுந்த ஒரு பிரகாசமான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, புகழ் மேலோங்கும். எல்லாவற்றிற்கும் மேலான செல்வ புகழ்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயனடையுங்கள். சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். ஆர்வம் எவ்வளவு இருந்தாலும் உங்களால் பணி செய்ய முடியாது. ஒரு தடை தட்டு தட்டு செய்யற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நின்று நிதானமாக உங்கள் பணியை சீர்திருத்தமாக செய்து முடியுங்கள். இந்த நாள் ஒரு ஆர்வம் மிகுதி உள்ள ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் தேவையற்ற சகவாசங்களை குறைத்து கொண்டு உங்களுடைய பணியில் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும், வெற்றி நிச்சயமாக இருக்கும். விரயங்கள் தவிர்க்கப்படும். உழைப்பு ஸ்தானங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. கவனம் தேவை. ஆதரவு கரம் உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. ஒரு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட பொறுமையும் பெருமையும் ரொம்ப காத்திருக்கிறது. இந்த நாளில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் நிறைய மனசை போட்டு சிந்திச்சுக்கிட்டே குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நாளில் மகிழ்ச்சிகரமாக இருக்க அத்தனை விஷயங்களையும் பயன்படுத்தி நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனால் நீங்கள் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சாதான் எல்லாமே நடக்கும். ரூம்லயே இருந்தீங்க, வீட்லயே இருந்தீங்க, ஒரு பணிக்கு போகாம இருந்தீங்க, இல்ல கல்விக்குள்ள போகாம இருந்தீங்கன்னா பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் முயற்சி இல்லாத வாழ்க்கை எதுக்குமே பலன் கிடைக்காது. கும்பத்தை பொறுத்தவரை நேரம் நன்றாக வந்து விட்டது. பயணப்படுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், நன்மைகளை அள்ளி கொடுக்கும். ரொம்ப டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி உங்கள் தொழில் தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த அத்தனை விதமான விஷயம் இன்னைக்கு கொடுங்க. நீங்க சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையும் வந்து பொருள் உயிரற்ற பொருள்களுக்கு அதுவும் உயிர்த்தன்மை இருக்கிறது, இருந்தாலும் நம்மிடம் பணிபுரியவர்களுக்கு நாம் செய்கின்ற செயலே சிறந்த ஒரு வாய்ப்பையும் நம்பகத்தன்மையும் நேர்மைத்தன்மையோடு நம்ம இருக்கும்போது ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு அம்சமான நாள். அன்புக்குரிய மக்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.